சனி பெயர்ச்சி நடந்துட்டு இருக்குது.
ஆ.
இன்னும் ஒரு 6 மாசம் அப்படி நடந்துட்டு தான் இருக்கும், உங்க கஷ்டம் தீரும்னா. என்னது 6 மாசமா?
ம். ம்.
ஜோசியர் யோசிச்சார், தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா?
ம்.
இல்லைங்க, ஆகல. ஜோசியர் சொன்னாரு, உனக்கு 6 மாசம் சனி பெயர்ச்சியே முடியலையே, எனக்கெல்லாம் ஆயுசு சனி பெயர்ச்சி தான் நிக்குது.
ஆனா
என்னைக்கு இந்த 3 முடிச்சு போட்டேனோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சனி பெயர்ச்சி. ஜோசியருக்கு அந்த நிலைமெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே.
ஆனா என் மணி அடிக்கிறது நீ யோசிக்கணும்பா.
நடுவர் அவர்களே, மணி எடுத்தாலும் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசிட்டு தான் போவேன்.
11 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. ஒரு 2 நிமிஷம் முடியுங்க. ஆ.
நடுவர் அவர்களே, இந்த கல்யாணம் பண்ணும்போது ஐயர் வந்து நம்மளுக்கு சிக்னல் கொடுப்பாரு.
ஆ.
இந்த கல்யாணத்தை பத்தி நிறைய பேர் சொன்னாங்க, நான் சொல்லிட்டு தான் போவேன்.
ம். ம்.
கல்யாணத்துக்கு படிக்கும்போது சிக்னல் கொடுப்பாரு, நல்ல நேரம் முடிய போது தாலி கட்டு, நல்ல நேரம் முடிய போது தாலி கட்டு, நல்ல நேரம் முடிய போது. ஆண்களுக்கெல்லாம் நல்ல நேரம் அன்னையோட முடிஞ்சு போச்சு. என்னைக்கு இந்த 3 முடிச்சு போடுறாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு.
சரி.
3 முடிச்சால முட்டாள ஆன கேளு கேளு தம்பி, 3 முடிச்சால முட்டாள ஆன கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே, நான் இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ விழுந்தேன் சேருக்குள்ளே அப்படின்னு 3 முடிச்சால முட்டாள ஆகிறது ஆண்கள் மட்டும்தான் நடுவர் அவர்கள். இன்னொரு விஷயம், பஞ்சரான சைக்கிளும் மேக்கப் போடாத பொண்ணும் ரோட்ல தனியா நடந்து வந்ததா சரித்திரமும் கிடையாது, வரலாறு கிடையாது. ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வாங்க, எங்க அக்கா மூஞ்சில கழுவுங்க, பூரா பெயிண்ட் வச்சு வச்சு பெயிண்ட். இந்த பேஷியல் பண்றதுக்கு 3000 ரூபாய். ஒரு ஆண் பார்ல செலவு பண்ற காசை விட ஒரு பெண் பார்லர்ல செலவு பண்ற காசு அதிகம். இந்த கண்ணு முடி புடுங்கிறது 1000 ரூபாய், மூஞ்சிக்கு போடுற ஃபேஷியல் இருந்து எவ்வளவு ஒரு ஆண்கள் எவ்வளவுங்க கஷ்டப்படுறது. இன்னொரு எங்க அக்கா வந்து சொன்னாங்க பாருங்க, சிலிண்டர் போடுறவனுக்கு கல்யாணம். எங்க சிலிண்டர் போடுறது சாதாரணமான வேலையா? நீங்க சிலிண்டர் மாதிரி உப்பி போனாலும் நாங்க சிலிண்டர் போட்டாவது உங்களை காப்பாத்துவோம்னு காப்பாத்துறது ஆண்கள் மட்டும்தான் நடுவர் அவர்கள். இன்னொன்னு, வெட்டியா மெட்டி போடுறது எதுக்கு தெரியுமா? நாங்க வந்து வெட்டியா இருக்கிறவங்க காப்பாத்துறதுக்கு. நெவர். மெட்டி போடுறது ஆண்கள் எட்டி உதைக்கிறதுக்கு தான் நடுவர் அவர்கள், வேற ஒரு விஷயத்துக்கும் கிடையாது. இன்னொரு விஷயம், சம்சாரத்துக்கும் மின்சாரத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். மின்சாரம் தொட்டா சாக்கடிக்கும், சம்சாரம் தொட்டதுக்கெல்லாம் சாக்கடிக்கும். அழகா பாட்டுல போட்டா பாருங்க பாருங்க. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம், அன்பு கொள்ள யாரும் இல்ல, எந்த நெஞ்சில் ஈரம் இல்ல, சம்சாரம் பந்தம் இல்ல பாசம் இல்ல, சொந்தம் இங்கு சொந்தம் இல்ல, சம்சாரம் நேரம் வந்து நெருங்கி தொட்டா சாக்கடிக்கிற மின்சாரம். நேரம் வந்து நெருங்கி தொட்டா சாக்கடிக்கிற மின்சாரமா இருக்கிறாங்க நடுவர் அவர்களே. ஒரு காலத்துல அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா இருந்தாங்க. என்னைக்கு கல்யாணம் பண்ணி வந்தாங்களோ அன்னைக்கே பிரிச்சிடுறாங்க, தனி கொடுத்தனுட்டு. எப்படிங்க வாழ்ந்தாங்க? ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. என்னைக்கு இந்த கல்யாணம் பண்ணி உள்ள வராங்களோ அன்னைக்கு அண்ணன் தம்பிக்கு எல்லாம் பங்காளிகளா மாறிடுறாங்க. நடுவர்கள் இவ்வளவு விஷயங்களுக்கு பொண்ணு பாக்குறாங்க. இதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிற நடுவர்கள் முடிச்சிடுறாங்க.
ஆ
பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு பார்க்க போறாங்கன்றாங்கல்ல, இவங்க பொண்ணு பார்த்த உடனே பொண்ணு கொடுத்துட்றாங்களா? எவ்வளவு கண்டிஷன். நான் ஒரு 10 பொண்ணு பார்க்க போனேன் நடுவர்கள். பொண்ணான்னு ஃபர்ஸ்ட் பார்க்க போனேன். பொண்ணு பார்க்க போயிட்டு கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது. சமைக்க தெரியுமா மாப்பிள்ளைக்கு? என் பொண்ணு காலையில 10 மணிக்கு தான் எந்திரிப்பா. காலையிலேயே எந்திரிச்சு சாணி தெளிச்சு கோலம் போட திறமை இருக்குதா? டெஸ்ட் வைப்போம். இப்ப எப்படி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி டெஸ்ட் வச்சு பாக்குறாங்க. சாப்பாடு செய்ய தெரியுமா? கோலம் போட தெரியுமா? தலை சீவ தெரியுமா? பிள்ளைக்கு ஆய்க்கல் விட தெரியுமா? எல்லா விஷயத்தையும் இங்க பண்ணணும். அந்த நைட்டி ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. நைட்டி ஒரு காலத்துல எல்லாம் மலையில புருஷன் நனைஞ்சு வந்துட்டா புடவையை எடுத்து முந்தானியில தலை ஓட்டுவாங்க. இன்னைக்கு பொம்பளைங்க எல்லாம் நைட்டியை போட்டுக்கிறாங்க. பிள்ளைக்கு முக்கு சிந்துருது நைட்டில துடைக்கிறது. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, சட்டியில சூடா இருக்கும் சாப்பாடு, நைட்டியை பிடிச்சி இறக்குறது. திடீர்னு அவங்களுக்கே சோறு தின்னுட்டு திடீர்னு எதனா டிவி ரிமோட் எடுத்தோம்னா தொடச்சிட்டு டிவி ரிமோட் எடுத்து போடுறது. இப்படி எல்லாம் அந்த நைட்டியை கண்டுபிடிச்சோம்னா துரத்தி துரத்தி கட்டணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கொடுமை நிக்கலாம்.
ஆ ம்
யோசிச்சு பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே எதுனா மாத்துறதா இருந்தா மாத்திக்கலாம், கல்யாணத்துக்கு பின்னாடி ரிமோட்டை கூட மாத்த முடியும் முடியவே முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது முடியாது முடியாது. ம்.
அந்த மாதிரி ஆண்களோட வாழ்க்கை இன்னைக்கு பரிதாபமா போயிட்டு இருக்குது அப்படின்னா இவ்வளவு விஷயங்களை சொல்லிட்டு நடுவர் அவர்கள் இதை சொல்லி முடிக்கிறேன். ஆண் என்பவன் அழ தெரியாதவன் அல்ல, அழுகையை மறைக்க தெரிந்தவன். ஏன்னா தான் உடஞ்சி அழுதுட்டா தன்னுடைய குடும்பம் உடஞ்சு போயிருமேன்னு நினைச்சு எல்லா சூழ்நிலைகளையும் தன் குடும்பத்தை தூக்கி நிமிர்த்த வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருப்பவன் ஆண்கள் மட்டும்தான். அதை விட இந்த பெண்களுக்கு 10 மாதம் சுமக்கிறாங்க, குழந்தை பெக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, முன்னாடி பேசினவர் சொன்னாரு, பெண் என்பவள் 10 மாதம் தான் ஒரு குழந்தையை சுமக்கிறாள். ஆனால் ஒரு ஆண் தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை முதுகில் சுமக்கக்கூடியவன் ஆண் மட்டும்தான். அந்த தாயினுடைய அடி வயிற்று தழும்பு இருக்குல்ல, குழந்தை பிறந்த தழும்பு, அந்த தழும்புக்கு சற்றும் குறைவில்லாததுதான் ஒவ்வொரு ஆண்களின் உள்ளங்கை காப்புன்னு சொன்னான். ஆண்கள் பாக்குறதுக்கு அழுக்கு சட்டை போட்டிருப்பான் சார். நான் அழுக்கு ஆடையை அணிந்தாலும் என் குடும்பத்தில் மனைவியும் பிள்ளைகளும் நல்ல துணியை போடணும்னு நினைக்கிற ஆண்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. தான் செருப்பு பிஞ்சு போயிருக்கும், அந்த பிஞ்ச செருப்பை தைச்சு போடுவான். தாம் பிள்ளைக்கோ தாம் மனைவிக்கோ ஒரு செருப்பு பிஞ்சு போயிருந்தா உடனே மாத்தி கொடுப்பான். தனக்காக செலவு செய்யாம தன் குடும்பத்துக்காகவே என்றைக்கும் உழைத்து கொண்டிருக்கும் ஆண்கள் தான் இந்த குடும்பத்தின் பெரிய மகிழ்ச்சிக்கு காரணம்னு சொல்றேன்.
நடுவர் அவர்களே, இப்படி சொல்லி முடிக்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த சிலப்பதிகார கதையை படிச்சிருக்கிறீங்களா?
படிச்சுக்கிறேன்பா, தமிழாசிரியர் நான்.
தமிழாசிரியர் தானே? பாண்டிய மன்னனுக்கு என்ன நடந்துச்சு தெரியுங்களா?
என்ன நடந்துச்சு?
கண்ணகிக்கு தப்பான தீர்ப்பை கொடுத்துறதுனால நாண்டுகிட்டு செத்து போயிட்டாரு. அந்த நிலைமை உங்களுக்கு வராது அப்படின்னு நினைச்சு இவ்வளவு காலம் இந்த இரவு கிட்டத்தட்ட 11:47 ஆனாலும் கூட இவ்வளவு ரசிக்கிற கூடிய மக்களை நான் இத்தனை பட்டிமன்றங்கள் பண்ணதுல இவங்களை மாதிரி எந்த மக்களையும் நான் பார்க்கல. உங்களுக்காக எங்கள் பட்டிமன்றத்தின் சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டல்களை சொல்லிட்டு என்னுடைய இருக்கைக்கு அமர்கிறேன். மனசுல நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு இருந்தாலும் நடுவரோட பெல்லு பல முறை அடிச்சிருச்சு, இல்லைன்னா அடுத்த வாய்ப்பு தரமாட்டாரு. அதனால நான் போய் உட்கார்ந்துக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
சார், ஒரு ஆம்பளை கடன் வாங்கினா தாம் பேர்ல வாங்குவான் சார். இடம் வாங்கினா பொண்டாட்டி பேர் வாங்குவான் சார். அதான் சார் ஆம்பளை. குழந்தை பாரம் உனக்கல்லவோ, குடும்ப பாரம் எனக்கல்லவோ, கொடியிடையின் பாரம் எல்லாம் 10 மாத கணக்கல்லவோ, மனைவியுடன் குழந்தையையும் ஒருவனாக சுமக்கின்றேன், சுமப்பதுதான் சுகம் என்று மனதுக்குள்ளே நினைக்கின்றேன். குடும்பத்தை சுமப்பதையே சுகமாக நினைப்பவன் ஆண்கள் தான் அப்படின்னு அழகா சொன்னார். அடுத்த ஒரு 20 நிமிடத்துல நம்ம இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செஞ்சிடலாம். அடுத்து உடனடியாக பாண்டிச்சேரி ஜெயந்தி அவர்களை ஒரு